Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஆடி வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை எடுத்தது தான். ஃபுல் டே ரொட்டீன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலைல எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் காஃபி வந்து போட்டு குடித்தோம். இன்னைக்கு காலைல ஹஸ்பண்டுக்கு வந்து காலைல வேலை, எனக்கு சாப்பாடு வேணாம், நான் போய் சமையலில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து ச- சமையல் வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. முத வாரம் நெய் வெள்ளிக்கிழமை வந்து எந்த நெய்வேத்தியமும் வைக்க முடியல. சரி அதே கஷ்டமாக போச்சு. சரி இந்த வாரம் வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு குட்டீஸுமே வந்து உடம்பு சரியில்லை. சரி அவங்களே பார்க்கணும்ல, அவங்களுக்கு வந்து சுடுகஞ்சி வச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு அரிசியை வந்து ஒன்று ரெண்டாக வந்து முடுக்கி வச்சுருக்கேன். இந்த சுடுகஞ்சி வந்து ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கிடையிலேயே வந்து பொங்கலுக்கு வந்து குக்கரில் தான் இன்றைக்கி வைக்கிறேன். அது ரெடி ஆயிடுச்சு. சரி வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். பிள்ளைங்களும் இப்போ தான் எந்திரிச்சாங்க. அவங்களுக்கு வந்து பால் வந்து ஆற்றி அப்படியே உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. ஹார்லிக்ஸ் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருக்கு வந்து சுடுதண்ணி வச்சு குளிக்க வந்து வச்சாச்சு. காலைல வாசலில் கோலம் போடும்போது வந்து பூ வந்து கொண்டு வந்துருந்தாங்க. அதை வந்து வாங்கியிருந்தேன். கதம்ப பூ வாங்கிட்டு வந்து எல்லா சாமிக்கு வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து பூ வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி ஃபஸ்ட்டு வாசலுக்கு வந்து ரெண்டு விளக்கையும் வந்து ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து வந்தாச்சு. வந்து ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் வந்து பூ வந்து போட்டாச்சு. இப்போல்லாம் டெய்லி விளக்கு ஏற்றுறதுனால அப்போக்கு அப்போ வந்து க்ளீன் பண்ணிடுறது சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும். அப்படியே சாமி கும்பிட்றதுக்காக எல்லா ஏற்பாடு பண்ணிவிட்டு சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சாமி கும்பிடும்போது நெய் வைத்தியமாக வந்து சக்கரை பொங்கல் வச்சு திருப்தியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படி ரிலாக்ஸாக வந்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வந்து உட்காந்தாச்சு.
நீ பாப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, ட்ரிப்ஸ் வந்து ஏற்ற போகணும், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு அதுக்கடையில் வந்து கொஞ்சமாக சாப்பிட வச்சு கூட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுகஞ்சி வந்து வச்சேன். சாப்பிடவே மாட்டேன்ருச்சு. வலுக்கட்டாயமாக சாப்பிட வச்சு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. எப்படியும் இப்போ போனோம்னா மதியானத்துக்கு வேலையாயிரும் வீட்டுக்கு வர்றதுக்கு. சரி நம்ம வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்ச அளவு எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சு தான் வந்து கிளம்பியிருந்தேன். வரவே பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தோன்னே சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் அந்த ட்ரிப்ஸ் வந்து எடுத்துட்டாங்க, போதும் உடம்ப வந்து பார்த்துக்குங்க, தண்ணி நிறைய குடிக்க சொல்லுங்கள், ஜூஸாக போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. மாதுளம்பழம் ஜூஸ் வந்து போட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வேலை விட்டு வந்துடுவாங்க, ஏதாவது வந்து சூடாக செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து மோமோஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் வந்து டிவி வந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்ததுக்கப்புறம் எல்லோரும் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஃபேமிலியோட. எதுக்கு அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து கோயிலில் போய் காப்பு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து பால் குடம் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால சரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கடை கடைன்னு வந்து வேலையெல்லாம் வந்து முடிக்க வந்து ஆரம்பிச்சிட்டு அப்படியே வந்து பாத்திரமும் விளக்கி வச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். கோயிலுக்கு வந்தால் சரியான கூட்டம், நிற்க கூட இடம் இல்லை. சரி ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நீ ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்துருந்தாங்க. நான் சாமி கும்பிட்டு மேலே வந்து ஏறி நின்றுட்டேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து போய் நின்று காப்பு கட்டி வரேன்ட்டு காப்பு கட்டுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோயிலில் வந்து பாப்பாவோட மிஸ் வந்து பார்த்தாங்க. பாப்பாவுக்கு எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாங்க. பரவாயில்ல மேம், நல்லா இருக்கா அப்படின்னு. உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் அவன் அனுப்புங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, உடம்ப பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன கடவுள்கிட்ட தான் நம்ம வேண்ட முடியும், நம்ம என்ன பண்ணுறது, நல்லா தான் சாப்பாடு கொடுக்குறோம், நல்லா தான் பண்ணுறோம், ஆனால் திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நடந்தான் ஆகும். அதை யாரையும் வந்து தடுக்க முடியாது. ஹஸ்பண்ட் வந்து ஒன்றாந்தேதியே வந்து காப்பு கட்டுறேன் அப்படின்னாங்க. எங்களுக்கு தடங்கள் மேலே தடங்கள். ஃபஸ்ட்டு தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அடுத்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. பல தடைகளை தாண்டி தான் வந்து இந்த வருஷம் தான் மொதல் வருஷம் நாங்கள் வந்து காப்பு கட்டி பால் குடம் எடுக்க போகிறோம். பல தடைகளை தாண்டி வந்து காப்பு வந்து நல்லபடியாக வந்து கட்டியாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே மொதல் வேலையை வந்து சட்னி வந்து ரெடி பண்ணிட்டு சட்னி ரெடி பண்ணிட்டு ஜூஸ் வந்து தம்பிக்கு வந்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு மாதுளம்பழத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்க அப்பா ஒரு சரசரை உரித்து கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட வந்து கொடுத்தேன். அவங்க வந்து உரித்து அடிச்செல்லாம் கொடுத்துட்டாங்க. வடிகட்டி மட்டும் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் தோசை வந்து ஊற்றி நாங்கள் எல்லோரும் வந்து உட்காந்து ஆளுக்கு ரெண்டு தோசையை வந்து சாப்பிட்டோம். சமையல் வேலை முடிஞ்சோடனே வந்து கிச்சனை பூராத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு அது வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வந்து வச்சுட்டு பாலுக்கு வந்து தம்பிக்கு பாப்பாவுக்கு பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாவு வந்து சுத்தமாக இல்லை, மாவு வந்து ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரிசியெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். தம்பிக்கு வந்து பாதாம் காலைல சாப்பிடுவார், அவருக்கு வந்து ஊற வச்சாச்சு. அவ்வளோதான் என்னோடய கிச்சன் ரொட்டீன் எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். Thank you, bye.